ஸ்ரீ பத்ரகாளியம்மன் சக்தி பீடம் அறக்கட்டளை சார்பாக சேனலை பார்த்து கொண்டிருக்கும் என் உள்ளங்கள் என் உள்ளங்களுக்கும் மேலாக நேயர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம மாந்திரிக கிளாஸு பின்னாடி நான் கண்டிப்பாக நான் ஆரம்பிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே இப்போ நான் என்ன பண்ணிருக்கிறேன்னா, இப்போ வந்து ஸ்ரீ வால்மீகி மகரிஷி அருளிய ஜோதிடமும் சாட்ச சாஸ்திரமும்னு சொல்லி ரகசியங்கள்னு சொல்லி நான் வந்து ஒரு புக்கு போட்டுருக்கிறேன். அந்த புக்கில் என்ன பலன் இருக்குது, ஜோதிடமும் கற்றுக்கலாம், மாந்திரிகமும் கற்றுக்கலாம். மாந்திரிகத்துக்கு இது ஜோதிடம் எப்படி வந்து ரெண்டும் லிங்க் எப்படி வருது, ரெண்டுத்துக்கும் எப்படி இதாகுதுன்னா, ஒரு ம எல்லா மாந்திரிகவாதியும் என்ன பண்ணுறீங்க, ஏதோ காணிக்கை வாங்குறீங்க, பூஜை பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க. ஒரு பத்து வேலை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு வேலை சக்ஸஸ் ஆகும், மீதி எட்டு வேலை ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ அந்த எட்டு வேலை எதுக்காக ஃபெயிலியர் ஆகுது அது உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. இப்போ அங்கே கோயிலுக்கு போகலாமா, எங்கே கோயிலுக்கு போகலாமா, அந்த பூஜை பண்ணணுமா, எந்த பூஜை பண்ணணுமா, என்ன பண்ண, நீயே லாக்கலாக இருக்கும்போது இப்போ அடுத்தவங்க வரும்போது நீ எப்படி செய்வ? அப்போது அந்த லாக்கு வந்து ஓப்பன் பண்ணணும், அந்த இதை வந்து ஓப்பன் பண்ணணும். அது வர கஸ்டமருக்கு நம்ம வந்து காணிக்கை வாங்கிட்டு நான் செஞ்சு கொடுத்தேன் நீ நல்லா இல்லைன்னா அப்போ உங்கள் வாழ்க்கையில் பேர் கெட்டுடும். அதுக்கு முழு உதாரணம் அவனுடைய என் ஒரு ஒரு எதிராளி ஒருத்தர் இருக்கான்னா, ஒருத்தருக்கு நீ பிரயோகம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்ன கிழமையில நம்ம செய்யணும், என்ன ஓரையில் நம்ம செய்யணும், அதே மாதிரி அன்னைக்கு என்ன நட்சத்திரம் நம்ம செய்யணும் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன அவனுக்கு யோகம், சித்த யோகமாக மரண யோகமாக நம்ம பார்க்கணும். இது எல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு என்ன கரணம் தெய்வம் பார்க்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தா கெச்சி போட்டு தூக்கலாம். பத்து வேலை எடுத்தால் பத்து வேலை ஒரு வேலை கூட ஃபெயிலியர் ஆகாது. அப்போ உனக்கும் பேருப்புகள் வரும், உன் குடும்பமும் நல்லா இருக்கும். நல்ல காரியங்களுக்கு மாத்திரம் இது பயன்படுத்துங்க. இது வந்து மாந்திரிகத்துக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் எல்லாமே சுவிட்சங்கள் இருக்கும். இது இருந்தால் மாத்திரம்தான் கண்டிப்பாக மாந்திரிகத்தில் ஜெயிக்க முடியும். நான் எல்லாம் நான் செஞ்சிடறேன், என்னால் எத்தனை மாந்திரிகவாதி அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க ரோட்டில் விட்டுட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் விட்டுட்டு எதுவுமே பண்ண முடியாமல் முடங்கின்னு இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு சிந்திங்க. ஒரு வேலை எதிரி ஒரு வேலை நம்ம எடுக்கும்போது அந்த வேலைக்கு அவன் எதிரி யார், அவனுக்கு என்ன பேர், அவனுக்கு என்ன என்ன ராசி வருது, என்ன நட்சத்திரம் வருது, என்ன அவனுக்கு படுப்பச்சினால என்ன, அவனுடைய மூலிகை என்ன, ஃபஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த கலைமலை நீ வலிமையாக இருக்கணும். நீ வலிமையாக இருக்கும்போது தான் எதிரியை வந்து நீ அடிக்க முடியும். அது பேய் ஓட்டுறதுனாலும் சரி, எதிரி அடிக்கிறதுனாலும் சரி, எந்த கே எந்த காரியங்கள் செய்தாலும் நல்ல காரியங்கள் மட்டும் நான் சொல்கிறேன், கெட்ட காரியங்கள் செய்தாலும் எதுக்காலும் பொறுப்பு கிடையாது. இதுதான் உண்மையான உண்மையான சூட்சங்கள். இந்த புக்கில் வந்து என் அதே மாதிரி ஓரை, திதி, நட்சத்திரம், கிழமை, அந்த கிழமையில வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் ஓ கௌரி பஞ்சாங்கத்துக்கும் ஓரைக்கும் பஞ்சபட்சிக்கும் ஒரு டைம் குறிச்சிருப்பேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வரும். எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே ஒரு கால் மணி நேரம் நல்ல டைம் வரும். எல்லா பூஜை செட்டு அந்த கால் மணி நேரத்தில் நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலை நூறு பர்சன்ட் சக்ஸஸ். உன்னை அடிக்கிறதுக்கு இந்த தம்பி வேறு யாருமே கிடையாது. இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. இது முழு இது. அதே மாதிரி ஜாதகம் கற்றுக்கிறதுக்கு இது வந்து அவனுடைய பேருக்கு என்ன என்ன ராசி வருது, என்ன நட்சத்திரம் வருது, என்ன திதி வருது, என்ன மரம் வருது, என்ன பச்சி வருது, டோட்டலும் இதில் இருக்கும். மாந்திரீகமும் இதில் கற்றுக்கலாம், அதே மாதிரி ஜாதகமும் இது கற்றுக்கலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு, இப்போ உலகத்தில் வந்து எவ்வளோ பன்னெண்டு ராசி இருக்குது, பன்னெண்டு ராசி பன்னெண்டு இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நாற்பது நூற்றி எட்டு பாதங்கள் இருக்குது. அப்போ என்னென்ன பாதத்தில் இருக்குன்னா அப்போ எதிரியை நம்ம எப்படி அடிக்க முடியும்? இதெல்லாம் எதுவுமே பார்க்காதீங்க. பார்த்த உடனே அப்படியே போயிட்டு ஓரேன் இன்னைக்கு சுக்கிர ஓரேன், ஓகே இப்போ செஞ்சிடலாம். அப்போ சுக்கிர ஓரம்னா உனக்கு வந்து யமகண்ட நேரத்தில் மாட்டிக்கிது இல்லை ஒரு நாள், அப்போ ராகு காலத்தில் மாட்டிக்கிது இல்லை, அப்போ எப்படி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்? அப்போ மரண யோகத்தில் மாட்டிக்கிறான்ல, அப்போ நீ மரண யோகத்தில் செஞ்சு ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அப்போ இதெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த முதல் இது வந்து ஸ்டார்ட் புக்கு இதுதான், ஃபைனலும் இதுதான், எல்லா விஷயத்துக்கும் இது இருக்கும். இதுதான் உண்மை. எல்லா மாந்திரிகவாதிகளும் கொஞ்சம் சிந்திங்க. எனக்கு தெரிஞ்சது நான் கற்றுக்கின வித்தை முழு வித்தையும் இதில் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த புக்கை வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து இந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கட்டுறதுக்காக அந்த காணிக்கையெல்லாம் அங்கே தான் போவோம். நான் எனக்கு நான் இது பண்ணிக்க மாட்டேன். முழுக்க முழுக்க எல்லா மாந்திரிகவாதியும் இவங்க இந்த இடத்துக்கு போனால் மைனஸ் ஆகிடுச்சு, அவங்க செஞ்சது சரியில்லைன்னு அந்த பலிக்கு ஆளாகாதீங்க, அந்த கர்மாவுக்கும் ஆளாகாதீங்க. எடுத்தால் நூறு பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணுங்க. அந்த சக்ஸஸுக்கு முழு உதாரணம் கடவுள் அனுகிரகத்தில் இந்த புக்கில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கங்க. நூறு பர்சன்ட் வேலை செய்யும். நான் நான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்து வரேன்னா முழு முழு காரணம் இந்த இந்த புக்கில் இருக்கிற எல்லா விஷயங்களும் இருக்குது. கண்டிப்பாக இருக்குது. இது வியாபாரத்துக்கு கிடையாது. வியாபார ரீதியாக நான் எதுவும் பண்ணல. என் மனசார நான் கற்றுக்கின வித்தை எல்லாரும் கற்றுக்கணும். எல்லா மாந்திரிகத்தையும் இந்த ஆள் இந்த இந்த இடத்துக்கு போனால் நல்லா இருப்பா. ஆனால் அந்த கஸ்டமருக்கு திருப்தி பண்ணுங்க. கஸ்டமர் தான் நம்மளுடைய முதலீடு. கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு முழு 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 எல்லாமே என்னுடைய பத்ரகாளி அம்மாளுக்கு தான் சேரும். நன்றி, வணக்கம்.